பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த கால தியான பதிக்கான இன்றைய தீர்மானம் எடுக்கிற வார்த்தை அதை காத்துக்கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்குள் தீர்மானம் எடுக்கப்பட்ட வாழ்க்கை, கர்த்தருக்குள் தீர்மானம் என்கிற தலைப்பில் நாம் தியானித்து வருகிறோம். ஜெபத்தை குறித்து தியானித்தோம். குடும்ப வாழ்க்கையின் தீர்மானம், பொருளாதார வாழ்க்கையிலே நாம் வளர்ச்சி அடைய எடுக்கிற தீர்மானம், சமுதாய வாழ்க்கையில் நம்முடைய சாட்சியின் வாழ்க்கைக்கு எடுக்கிற தீர்மானம், இப்பொழுது நான் வேதத்தை நேசிப்பேன் என்ற ஒரு தீர்மானம். வேதத்தை வாசிக்கிறது எல்லாருக்கும் லகு. வாசிக்கிறோம், வேதத்தை வாசித்து கேட்கிறோம். வேதத்தை நேசிக்கிறோம். வாசிக்கிறது மாத்திரமல்ல, கேட்கிறது மாத்திரமல்ல, அந்த வேதத்தை நேசிக்கிறவர்களாக, கை கொண்டு வாழுகிறவர்களாக மாறணும். 119ஆம் சங்கீதம் 163.
பொய்யை பகைத்து அருவருக்கிறேன், உம்முடைய வேதத்தையோ நேசிக்கிறேன்.
பொய்யை பகைத்து அருவருக்கிறேன், நேசிக்கிறேன். இந்த பொய்யான உலகத்தை, மாயையான வாழ்க்கையை, பொய்யான வாழ்க்கையை நான் அருவருக்கிறேங்கிறார். அருவருக்கிறேன். தேவனோட அந்த வாழ்க்கையை அருவருக்கணும். ஒரு அசிங்கமானதை அருவருப்பு என்று அருவருக்கிற மாதிரி பொய் உதடு கர்த்தருக்கு அருவருப்பானது. வேதத்தை நேசிக்கிறது உண்மையானால் பொய்யை அருவருத்து பகைக்கிறேன், பொய்யான வாழ்க்கையை பகைக்கிறேன், அருவருக்கிறேன், வேதத்தையோ நேசிக்கிறேன். வேதம் ஆத்ம நேசரின் கடிதம். எசேக்கியேல் சொல்லும் போது அது தேனை போல இனிமையாக இருக்கிறதாம். ஒவ்வொருவரும் அதை வாசித்து நேசித்து, சங்கீதக்காரன் சொல்லும்போது தேனிலும் தெளிதேனிலும் மதுரம் என்று சங்கீதம் 19:10 சொல்கிறார். எசேக்கியேல் 3:2-3 சொல்லும் போது தேனை போல இருக்கு என்று சொல்லுகிறார். ருமேனிய தேசத்தில் அன்றைய நாட்களில் கிறிஸ்தவ உலகத்திற்கு ஒரு நெருக்கடியான காலம். அன்றைய அரசாங்கம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஆராதனைக்கு ஆலயம் முழுவதிலும் போய் இந்த ருமேனிய தேசத்தில் உள்ள கர்த்தராக இயேசு கிறிஸ்துவுக்கு எதிரடையாக செயல்படுகிறவர்கள், கிறிஸ்துவின் நாமத்தை விரோதிக்கிறவர்கள், அவர்கள் எல்லாரும் ஆலயங்களில் போய் ஆராதனையை தடை செய்து வேத புத்தகங்களெல்லாம் பறித்து எரிஞ்சு இப்படி பலவிதமான அராஜகம் பண்ணி கிறிஸ்தவர்களை இடையூறு பண்ணி துன்புறுத்தி கொண்டிருந்த காலம்.
அப்பொழுது ஒரு ஆலயத்தில் ஆறா நடந்து கொண்டு புல்பீட்டில் போயிருக்க பைபிளை தூக்கி எறிந்து, அந்த பைபிள் வாசல்படியில் போய் பைபிளை திறந்த வண்ணம் இல்லை, அந்த ஆலயத்தில் உள்ள மக்கள் எல்லாம் உண்மையாக நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உயிரோடு இருக்கணும்னா அந்த வேதத்தில் எச்சை காரி துப்பிட்டு போயிருங்கன்னு சொல்லி, இதில் உயிருக்கு பயத்தவர் பலர் அந்த வேதத்தில் காரி துப்பி கொண்டு வெளியே போனார்கள். ஒரே ஒரு வாலிப தங்கச்சி, ருமேனிய தேசத்தை சேர்ந்தவர், அந்த ஆத்ம நேசரின் கடிதம், அந்த ஆத்ம நேசருடைய அன்பினால் தொடப்பட்டவர், ரட்சிக்கப்பட்டவர். அவளால் இந்த அநீதியான அக்கிரம செயலை பொறுக்க முடியாமல் வேதத்தை எடுத்து மார்போடு அணைத்து அதிலிருந்த காரியத்துப்படி எச்செல்லாம் துடைச்சான். மார்போடு அணைத்து, ஆண்டவரே எனக்காக ஜீவனை கொடுத்தவரே இரட்சகர் என்று கதறி அழுது அணைத்து கொண்டாலாம். அப்பொழுது அருகே இருக்கிற அந்த போர் சேவகன், அந்த இராணுவ அதிகாரி உடனே துப்பாக்கி எடுத்து சுட்டு அருகில் ஒருத்தன் பட்டயத்தை எடுத்து கொன்று துடி துடிக்க செத்தாள். கர்த்தருடைய வார்த்தையை அந்த வாலிப தங்கை மார்போடு அணைத்து, என் ஆத்ம நேசரின் கடிதம், எனக்காக ஜீவன் கொடுத்த கர்த்தருடைய ஜீவனுள்ள வார்த்தை என்று சொல்லி அந்த வார்த்தைக்காகவே தன்னை ஜீவனை அர்ப்பணித்தார். வேதத்தை எவ்வளவாய் நேசித்தாள் என்பதற்கு ஒரு அடையாளமாக இரத்த சாட்சியாகவே மரித்தாள். அவருடைய ஜீவன் இன்றைக்கு கிறிஸ்துவோ இயேசுவோடு கூட நித்தியத்தில் ஆண்டவரோடு கூட வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். இதை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எந்த அளவுக்கு நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை நேசிக்கிறீர்கள்? வாசிக்கிறோம், கேட்கிறோம், எத்தனை பேர் அதை கை கொள்ளுகிறீர்கள்? அவருடைய வார்த்தையை உட்கொள்ளும் போது தேனில் தெளி தேனு மதுரம் சொன்ன தாவீது, தேனை போல எனக்கு இனிப்பாய் இருந்தது சொன்னவர், அதில் இருக்கிற ஞானம், பொறுமை, அன்பு, எல்லா விதமான அந்த கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்த ஆபிரகாமினுடைய விசுவாசம், அந்த வேதத்தை நேசித்தவர்கள், ஆபிரகாம் விசுவாச வல்லவராய் மாறினார். யாக்கோபு ஜெபத்தில் போராடி ஜெபிக்கிற மனிதனாய், அந்த வேதம் ஒரு தாவீதை துதிக்கிறவனாய் உருவாக்கினது. சாலமோனை பெரிய ஞானி உள்ளவனாய் மாற்றினது. அந்த வேதம் அநேக தீர்க்க தரிசனங்களெல்லாம் நிறைவேற்றுகிற வாக்குத்தத்தங்களாக மாறினது. டோட்டலா கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. அதை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு கேடகமானது, அதை உட்கொள்ளுகிறவர்களுக்கு ஜீவன நித்திய ஜீவனுமாய் உடையது. அதை தியானிக்கிறவர்களுக்கு அக்கினியாய் மாறினது, அனல் மூண்டது, நித்திய ஜீவனை கொடுக்கிறதா இருந்தது. இந்த செய்தி கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வேதத்தை நேசிக்கிற நேசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்கள். நான் வாசிக்கிறது கேட்கிறது அல்ல, அதை நான் நேசிப்பேன், வசனத்தை கை கொண்டு வாழ்வேன், அதற்கு சாட்சியாக ஜீவிப்பேன். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.